கன்னிராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்புக்கிரகமாகவும் அதிநட்புக்கிரகமாகவும் இருக்கிறார் சூரியன். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைவது என்பது அபாரமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகம் வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். கோச்சாரத்தில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அபாரமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைவார். அந்த காலகட்டங்களில் சனி மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுடைய ஏழாம் இடத்தில் பயணிக்கப் போவதால் சூரியனும் சனியும் மறுபடியும் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார்கள். எனவே இரண்டு தரம் சூரியனும் சனியும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் கண்டிப்பாக மற்ற ராசிக்காரர்களை விட கன்னிராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நிரந்தரமான வேலைகளையும் நிரந்தரமான வருவாய்களையும் நிரந்தரமான வளர்ச்சி முன்னேற்றங்களையும் பணவரவு போன்றவற்றையும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான விதத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து நல்லபல முன்னேற்றங்களை பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகம் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் விலகும். மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களுடைய மனதை வாட்டிக்கொண்டிருந்த சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகி பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்பழக்கங்கள் ஏற்படும்.
கையில் காசுபணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். இதுவரையில் உங்களுடைய எதிரிகளின் பல்வேறு விதங்களான சூழ்ச்சிகளால் தந்திரங்களால் தோல்விகளையும் பல்வேறு விதங்களான அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் சனியும் வாரி வழங்குகிறார்கள். நீண்ட காலங்களாக கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்து தோல்வியை சந்தித்து வந்த நிலை மாறி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் கம்பெனி மூலமாகவே விசா கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏற்கனவே வெளிநாட்டிற்கு சென்று சரியான முறையில் விசா இல்லாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை சந்திப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உங்களுக்கு சூரியன் மற்றும் சனி சேர்க்கை காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையிலேயே அற்புதமான அருமையான பரிபூரணமான ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான நல்ல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் சூரியன் மற்றும் சனியும் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்திலிருந்து மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோக பலன்கள் இனிதாக நிறைய உங்களைத் தேடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இதுவரையில் நீங்கள் மேற்கொண்டிருந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த போட்டிகளும் சூழ்ச்சிகளும் தடை தாமதங்களும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான அபரிவிதமான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் சந்திப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் கஷ்டநஷ்டங்கள் கண்டிப்பாக விலகும். உங்களுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனும் சனியும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான அமோகமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது வாழ்க்கை மற்றும் அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பான பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் உயரக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய நல்லவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரியனும் சனியும் யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று அள்ளிக் கொடுக்கிறார்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக அருமையான அற்புதமான முன்னேற்றங்களையும் திடீரதிர்ஷ்டங்களையும் திடீர்பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும்.
இந்த தருணத்தில் பங்குச்சந்தை போன்றவற்றில் இருப்பவர்கள் முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பதை சூரியனும் சனியும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உறுதி செய்கிறார்கள். என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருக்க வேண்டும். சில நேரங்களில் ஏற்றங்களும் இரக்கங்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாகவும் அமையலாம். என்றாலும் சனிக்கும் சூரியனுக்கும் அதிர்ஷ்டகரமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் இந்த சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இவ்வாறான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சூரியனும் சனியும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எளிதாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் வீட்டில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குருச்சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணப்புழக்கத்திற்கு பஞ்சமிருக்காது. பொருளாதார நிலை உயரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வீண்விரயச் செலவுகளை சுபச் செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரனுக்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்துவது கூடுதல் பன்மடங்கு அதிக அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் பார்வையில் சனி சமகிரகமாகவும் நட்புக்கிரகமாகவும் இருக்கிறார். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிநாதனான புதனுக்கு நட்புக்கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த சூரியனும் சனியும் இணைவது என்பது மட்டுமல்லாமல் சனி மற்றும் சூரியனின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் முழுமையான நட்புக்கிரகமாக இருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய ராசிக்கு சகாயமான இரண்டு கிரகநிலைகளும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை.
கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பது மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை நீக்குவதோடு உங்களுடைய எதிரிகளை தலைதெறிக்க ஓடவிடுவது மட்டுமில்லாமல் எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்வதற்கான அபாரமான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இடமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சனி நட்பு கிரகங்களாக இருந்தாலும் சனி சூரியனை பகைக்கிரகமாக பார்க்கிறார், சூரியன் சனியை பகைக்கிரகமாக பார்க்கிறார். இந்த மாதிரியாக முரண்பாடான இரண்டு கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகங்களாக இருப்பது கூடுதல் பன்மடங்கு அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்களை, முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மற்றும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சேர்க்கை பெற்று சூரியன் பயணிக்கிறார். எனவே நிச்சயமாக அபரிவிதமான அருமையான மாறுதல்களும் அற்புதமான வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. இந்த சூரியனும் சனியும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்குவதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சி நிறைந்ததாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இவ்வாறு சூரியனை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய மனநலமும் உடல் நலமும் புத்துயிர் பெறும். புத்துணர்ச்சியுடன் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள் என அனைத்தையும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.